நண்பர்களே, Mumbai Indians அணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபார்மில் வந்து இப்போ வந்து வந்துட்டுருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து பந்து வீச்சில் வந்து சொதப்பிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பந்து வீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா செம ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. மும்பைக்கும் ஹைதராபாத்துக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து Mumbai Indians அணியில் வந்து பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே சொதப்பி இருந்தாலுமே கூட பொல்லார்டுடைய அதிரடியால் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் வந்து அடித்திருப்பாங்க இருபது ஓவர் முடிவில். அடுத்து விளையாண்ட ஹைதராபாத் அணி பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தாறு ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இதன் மூலமாக வந்து Mumbai Indians அணி வந்து நாற்பது ரன்கள் வித்தியாசத்தில் சூப்பராக வந்து ஜெயிச்சிருக்காங்க. Mumbai Indians அணிக்கு வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய அல்சாரி ஜோசப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில் வந்து மூணு புள்ளி நாலு ஓவர் வீசி ஒரு ஓவரை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. பன்னெண்டு ரன்களை விட்டு கொடுத்து ஆறு விக்கெட்டை வந்து கைப்பற்றி அபாரமான ஒரு சாதனை வந்து பண்ணியிருக்காரு. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Yuvraj சிங் வந்து இருக்க மாட்டார். யுவராஜுக்கு பதில் வந்து இசான் கிசான் வந்து அணியில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது பற்றி வந்து ரோஹித் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் வந்து Yuvraj அணியில் வந்து சேர்க்கல அப்படின்னா, தொடர்ந்து வந்து யுவராஜுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து நாலு போட்டியில் வந்து Yuvraj வந்து விளையாண்டுருக்காரு. முதல் போட்டியில் வந்து ஐம்பத்தி மூணு ரன்கள், அடுத்த போட்டியில் வந்து இருபத்தி மூணு ரன்கள், மூணாவது போட்டியில் வந்து பதினெட்டு ரன்கள், அடுத்து வந்து சென்னைக்கு எதிரான போட்டியில் வந்து நாலு ரன்கள். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. Yuvraj வந்து சொதப்புற காரணத்தினால வந்து மிடில் ஆர்டர்லேயும் வந்து பெரிய ஒரு குழப்பம் வந்து நீடிச்சிட்டு இருக்கு. அதே நேரம் வந்து இசான் கிசானும் வந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர், அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் சுழற்சி முறை அடிப்படையில் வந்து யுவராஜுக்கு பதில் வந்து இசான் கிசானை வந்து அணிக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்கோம். இசான் கிசானுக்கு வந்து ஒரு சில வாய்ப்புகள் வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். அந்த வாய்ப்பை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா எங்களுடைய மிடில் ஆர்டர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதே நேரமும் அவருக்கும் வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஒருவேளை அவர் வந்து சொதப்பினார் அப்படின்னா திரும்ப வந்து Yuvraj வந்து அணிக்குள்ள வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு Rohit Sharma வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ வந்து இசான் கிசான் வந்து ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில் வந்து பதினேழு ரன்கள் மட்டும் எடுத்து ரன் அவுட் ஆயிருப்பார். இருந்தாலும் இன்னும் ஒரு சில வாய்ப்புகள் வந்து இசான் கிசானுக்கு வந்து இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா நிரந்தரமாக வந்து யுவராஜுடைய இடத்தை வந்து இசான் கிசான் வந்து தக்க வச்சிருவார். ஸோ இசான் கிசானால் பார்த்தீங்க அப்படின்னா யுவராஜுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ Yuvraj வந்து இந்திய போட்டிகளில் தான் அவர் விளையாடுறதை பார்க்க முடியல, ஐபிஎல் போட்டியிலேயாச்சும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் ஆர்வமாக இருக்க சமயத்தில் வந்து யுவராஜுக்கு வந்து இடம் கிடைக்காத விஷயம் வந்து யுவராஜுடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.